வாழ்க வளமுடன். சித்தர்களின் முதன்மையான ஆசான் திருமூலர் தன்னுடைய திருமந்திரம் வழியாக இறை உண்மை அறிந்து உணர்வதற்கான வழிகளை குறிப்பிடுகின்றார். யோகத்தின் வழியாக மனதை செம்மைப்படுத்துவதை மட்டுமல்ல, உடலை வளப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். அதற்கான காரணத்தையும் அவர் விளக்குகிறார். இறையை சிவமாக கண்டவர்கள் சித்தர்கள். சிவம் என்றால் என்ன தெரியுமா? உயிர்ப்போடு என்றும் எங்கும் நிலையாக அசைவென்றிருக்கும் வெட்டவெளி என்ற மெய்ப்பொருளாகும். அதுவே தத்துவமாகவும் மலர்ந்துள்ளது. அத்தகைய சிவம் அறிய
இந்த உடல் அவசியமாகிறது. ஏனென்றால் உடலைக் கொண்டுதானே இவ்வுலகில் வாழ முடியும். உடலும் உயிரும் இணைந்திருந்தால்தான் மனம் என்ற உணர்வு வாயிலாக இன்பத்தை அனுபவித்து வாழ முடியும். அது மட்டுமல்ல, அந்த வாழ்வோடு நம்மையும் நான் யார் என்ற கேள்வியோடு ஆராய்ந்து உண்மையையும் அறிய வேண்டுமே. இருக்கும் வாழ்நாளுக்குள் அந்த விளக்கம் பெற்றுவிட வேண்டும் அல்லவா? அதற்காக இந்த உடலுக்கு ஊறு விளைவித்துக் கொள்ளாமல் காக்க வேண்டும். உடலை நாம் மதிப்பளித்து காக்கவும் வேண்டும் என்கிறார் ஆசான் திருமூலர். இதோ இக்கவி காண்க.
உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்புக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே என்கிறார். சிவம் தனக்குள் அறியாமல் உடலை நான் மதிக்காமல் சீரழித்தேன். மண்ணோடு மண்ணாகும் வீணே என்று இழிவாகவும் நினைத்தேன். ஆனால் சிவத்தை இந்த உடலின் ஊடாக அறிவாக கண்டுகொண்டேன். அதனால் அந்த சிவமே உடலை கோவிலாக அமைத்துக் கொண்ட உண்மையை உணர்ந்த பிறகு இவ்வுடலுக்கு மதிப்பளித்து காத்துக் கொள்கிறேன் என்று கவியில் உண்மையை விளக்குகிறார் ஆசான் திருமூலர்.
சித்தர் பெருமகான் ஆசான் திருமூலரின் இந்த உண்மையின் வழியாக உடலை சிதைக்காது காத்து நோய் நொடி இல்லாமல் வளப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியமும் நமக்கு புரிகிறது. வேதாத்திரியத்திலும் எல்லோருக்கும் முதல் பாடமாக, முதல் பயிற்சியாக எளிய முறை உடற்பயிற்சியை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வடிவமைத்துள்ளார். உலகின் பல்வேறு பயிற்சிகளை தேர்ந்தெடுத்து ஒன்றாக்கி எளிமையாக்கி நமக்கு தந்துள்ளார். தினமும் அதிகாலை கடமையாகவே எளிய முறை உடற்பயிற்சி செய்து உடலுக்கும் நமக்கும் நன்மை விளைவித்துக் கொள்வோம். வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.